இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு, ரிஷபம் உங்கள் ராசி ஆல்ரெடி சுக்கிரன், இந்த கிரகம் ஒரு மாறுதல் ஏற்படுத்தும். சம்பந்தப்பட்டதுக்கு லோன் வாங்கி, அதாவது கடனுக்காக டாக்குமெண்ட் அடகு வச்சு, கடனுக்காக இடமோ வீட்டையோ அடகு வைத்து, வண்டி வாகனத்தை அடகு வைத்து வாங்கினவர்கள் கடனை கரெக்டாக அடைச்சிடணும். இது ரொம்ப ரொம்ப நிறைய பேர்த்துக்கு தத்து கொடுத்து எடுக்க வேண்டிய குழந்தைகள் சொல்லி ஜோசியரை சொல்லியிருந்தால் அது செய்ய காலகட்டம் இது. என்னங்க உடச்சு உடச்சு சொல்கிறேன்னா சார், காலகட்டம் ஒரு அடிவயிறு தொந்தரவு ஆண் பெண் இருவருக்கும் வர வாய்ப்பு அதிகம். aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. ரிஷபம் உங்கள் ராசி ஆல்ரெடி சுக்கிரன், இந்த கிரகம் ஒரு மாறுதல் ஏற்படுத்துது. அது எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுதுங்கிறதான் இங்கே ஹைலைட். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வரார். கூட சூரியன், செவ்வாய், கூட சந்திரன், சந்திரன் கூட ரெண்டு நாள் மாதிரி இருப்பார், புதன், அதை குரு பார்க்குது. இந்த நேரத்தில் கரெக்டாக பயன்படுத்தினா லாபம், இல்லைனால் நிறைய லாஸ். அப்போ இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ மாதிரி இருக்கும். நிச்சயமாக கவனிக்க வேண்டிய விஷயம் பெண்கள் சம்மந்தப்பட்டது. ஏன்னா 8ஆம் இடம்ங்கிறது அவங்களுக்கு வயிறை குறிக்கும், கர்ப்பப்பையை குறிக்கும், ஜென்ஸுக்கே கிட்னி யூரின் சம்மந்தப்பட்ட குறிக்கும். இதில் பார்க்கணும். இதே இது நல்ல விஷயமான ஃபிக்ஸட் டெபாசிட், பூர்வீக சொத்து, இதெல்லாம் எப்படி கவர் ஆகுதுன்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் எப்பொழுது பிறக்கும் என்ற ஏங்கிக் கொண்டிருக்கும் ரிஷபராசி. ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு சென்று நிறைய மாறுதல்கள் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ மீண்டும் 2ஆம் இடத்துக்கு வரார். ஃபஸ்ட்டு விஷயம், உங்கள் ராசி அதுவே 8ல் மறையுதுங்க. அப்போ இடமாற்றம், ஒரு சில விஷயங்களில் கவனம், இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு இடம் மாறுது சார், வெளிநாடு, வெளி மாநிலம், பிறந்த ஊரை விட்டு வெளியூர், இந்த மாதிரி வாய்ப்புனா நான் ஓகேன்றுவேன். பிறந்த இடத்துல நான் ஷைன் பண்ணணும், இருக்கிற இடத்துல டாப்பாக வரணும் அப்படின்னா சார் சுக்கிர பயிற்சி முடியுது, அதனால் மார்கழி மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட எந்த ப்ராசஸ் பண்ணாதீங்கன்றேன். என்ன இப்படி சொல்கிறோம் அப்படின்னா சார் கிரகங்கள் அவ்வளோ வலிமையாக இருக்குதுங்க. இப்போ பாருங்களேன், நான் சொல்ல போகிற புரியும் சார். வேலை என்ற சமயம் உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி 8இல் பயணிக்கிறார். ஆறுக்குருவி 8இல் பயணிக்கும் போது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடச்சிரும். இது ரொம்ப நல்ல விஷயம் சார். வேலை இல்லை கிடைக்குமா? நிச்சயமாக கிடச்சிரும். ஆனால் எதிர்பார்த்த சம்பளத்தில் சில குறைவு இருக்கும். அப்போ அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போகணுமா? நிச்சயமாக வேலை கிடைக்கிறது பெரிய விஷயம். இதே இது வெளிநாட்டில் வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், வெளி மாநிலத்தை ட்ரை பண்ணுறேன், உறவுகள் விட்டு வெளியூர் போகிறேன், நல்ல சம்பளத்தில் வந்து நிற்கும். இப்போ விதி இப்படி அலோவ் பண்ணுது பாருங்கள். உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதியும் ராசி அதிபதியும் சூட்சமங்கள் இதுதான் சொல்கிறது.
ரைட். முக்கியமாக இந்த ராசிக்கு 4ஆம் அதிபதி 8இல், 4ஆம் இடம் இடம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்டது. 8ஆம் இடம் பூர்வீகம், 8ஆம் இடம்ங்கிறது வம்பு வழக்குகள், 8ஆம் இடம் சிக்கல்கள், இல்லை டாக்குமெண்ட் மாட்டினது. நிறைய பேர் லோன் வாங்குறது டாக்குமெண்ட்டை அடகு வச்சுருப்பாங்க இல்லையா? கடன் சம்மந்தப்பட்டதுக்கு லோன் வாங்கி, அதாவது கடனுக்காக டாக்குமெண்ட் அடகு வச்சு, கடனுக்காக இடமோ வீட்டையோ அடகு வைத்து, வண்டி வாகனத்தை அடகு வைத்து வாங்கினவர்கள் கடனை கரெக்டாக அடைச்சிடணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் இந்தமாரி பண்ணும் பொழுது மிஸ்டேக் ஏற்பட வாய்ப்புண்டு. நான் நிறைய பேர்த்துக்கு அதை மீட்டெடுக்க பரிகாரங்களை கொடுத்துருக்கேன். பொருளாதாரம் வர்றதற்கு, இந்த வீடு கைவிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, கடனை அடைக்க ஒரு வழி பிறக்கிறதுக்கு, தனயோகம் வருவதற்கு. அப்போ இது பண்ணி தான் ஆகணும். சரி, நல்ல விஷயத்தை பேசுவோம். ஆனால் இதில் ஹைலைட்டாக நல்ல விஷயம்னா, உங்களுக்கு திருமணம் என்ற ஒரு விஷயங்கள் தடைகளாக இருந்தவங்க இப்போது பரிகாரம்னா பழிச்சிடும். சார், ரொம்ப நாளாக திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை பேசுகிறோம், நிற்கிது, முடிவுக்கு வர மாட்டேது. இதில் பெண்களுக்கு குறிப்பாக மாங்கல்ய தோஷமாக இருக்குது, கணவன் மனைவி இணக்கம் குறைவாக இருக்கிறவங்க, 8ஆம் இடம்ங்கிறது ரொம்ப வழக்கு, கணவன் மனைவி இணக்கமாக இல்லாதவங்க, சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறவங்க சரியான பரிகாரமாக லக்னம் தசாபதிக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிட்டா என்ன நடந்துரும்னா, சார் உங்கள் ஜாதகத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு கணவன் மனைவி வசியம் ஏற்பட்டுரும், இணக்கங்கள் ஏற்பட்டுரும். அப்புறம் காதலன் காதலி இந்த லவ் மேரேஜ் சம்மந்தப்பட்ட இதுவும் சால்வ் ஆகக்கூடிய விஷயங்கள் உண்டு. 5ஆம் அதிபதி 8ல் வந்து நிற்கிறார். 5ன்னா குழந்தைங்க. நிறைய பேர்த்துக்கு தத்து கொடுத்து எடுக்க வேண்டிய குழந்தைகள் சொல்லி ஜோசியரை சொல்லியிருந்தால் அது செய்ய காலகட்டம் இது. என்னங்க உடச்சி உடச்சி சொல்கிறேன்னா சார், காலகட்டம் இதுதான். ஒரு ராசியில் நிறையா கிரகங்கள் ஒன்று சேரும் பொழுது ஒரு உலகத்தில் மிகப்பெரிய மாறுதல் நடக்கும். பார்ப்போமே, நம்ம ஜனவரி ஆரம்பத்தில், அதாவது டிசம்பர் கடைசி வாரத்தில் நடக்க போகிற உலகியல் மாற்றத்தை பற்றி பார்க்கணும். நியூ இயர் தொடங்கும் பொழுதே ஆஹா சூப்பராக தொடங்குச்சு அப்படின்னு இருக்கும் போது அப்போ அது உலகியல் நான் நிறைய சேனல்லாம் பேசியிருக்கேன். நம்ம உலகியல் ரீதியாக பேசணும். சரி, இப்பொழுது நல்ல விஷயத்தை பேசுவோம். உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி 9 10 தர்ம கர்ம அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கா. சார், தொழில் சம்மந்தப்பட்டது பண்ணுறவங்களுக்கு அமோகமாக இருக்குங்க. சார், நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், எப்படின்னா பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது வேகப்படுத்துங்க, பிஸ்னஸை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட இந்த லார்ஜ் ஸ்கேல் குவான்டிட்டி இது மாதிரிலாம் போட்டு பண்ணலாம். ஆனால் தனித்து பண்ணுவது சிறப்பாக இருக்குது. கூட்டு பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா ஜாதகம் பார்த்து தான் சொல்லணும். இப்போ கூட்டை விட தனித்து சிறப்பாக இருக்கிறது. இன்னும் ஒரு 2-3 விஷயம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா modern path exploring Vedic astrology for today அப்படின்னு ஒரு இங்கிலீஷில் புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இது அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நட்சத்திரங்கள், கிரகங்கள், ராசி கட்டங்கள், பேசிக் அஸ்ட்ராலஜி, பிரசன்னம் பற்றி, கிரகச்சேர்க்கைகள் பற்றி அவ்வளோ சிறப்பாக இருக்குது. நல்லா ரிவ்யூ வந்திருக்கு, பாருங்கள். வேணா இதை பற்றி செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம்.
இந்த ராசியில் இப்பொழுது 10ஆம் அதிபதி தொழில் பற்றி சொன்னேன். தொழிலே பார்த்திங்கன்னா நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ஒர்க்கிங் பார்ட்னராக போகலாமா, இல்லை வேலையை விட்டுட்டு போகலாமா அப்படின்லாம் நிறைய சிந்தனைகள் வரும். பொதுவாக ஆல்ரெடி செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலையை விட்டுட்டு போகலாமா அப்படிங்கிறது ரொம்ப டீப்பாக பார்க்க வேண்டியது. அப்போ கவனம் தேவை. இந்த ராசிக்காரங்க இப்போ நிறைய பணம் சம்மந்தப்பட்டது, நகை சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு போகும்போது பத்திரமாக போயிட்டு வரணும். ஆனால் அடகு வைத்த பொருளை மீட்ட யோகம். சார் அடகு வச்சிட்டோம், நகையை அடகு வச்சுருக்கோம், பொருளை அடகு வச்சுருக்கோம், மீட்க முடியுமா? மீட்க முடிய வாய்ப்பு உண்டு. இந்த பெண்களுக்கு அடிவயிறு யூட்ரஸ்லாம் சொன்னேன் இல்லையா, இப்போ பேசுவோம். பொதுவாங்க 8ஆம் இடத்தில் வெப்ப கிரகமோ அது கூட ஹார்மோனை குறிக்கிற சுக்கிரன், இந்த கிரகம்லாம் வரும் பொழுது சின்ன ஒரு அடிவயிறு தொந்தரவு ஆண் பெண் இருவருக்கும் வர வாய்ப்பு அதிகம். இப்போ தான் உணவு காரம் சம்மந்தப்பட்டு குறைக்க வேண்டியது. வயதானவங்கள் பார்த்திங்கன்னா யூட்ரஸ் இதான் ரொம்ப யூட்ரஸ் லைட்டாக பெயினாக இருக்குது, அப்டமன் பெயினாக இருக்குது. இப்போ தான் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஸ்கேன் பார்க்க வேண்டியது. சார் நான் நெகட்டிவாக சொல்லலை, இருக்கிறத சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ இந்த ஒரு மாதத்தை தாட்டிட்டா சூப்பராக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அது வரேன். இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பரிகாரம் நான் என்ன சொல்லுவேன்னா, இது வாழ்வியல் பரிகாரமாக கொடுத்துட்றேன். இது எல்லாத்துக்கும் வீட்டிலேருந்தே பண்ணுற மாதிரி. சப்பாத்தி நல்லா பாருங்கள். ஏன்னா சப்பாத்தினா சூரியன், கோதுமை. சப்பாத்தி சம்பந்தப்பட்ட உணவை காகத்துக்கு தானமாக படைக்க, காகத்துக்கு வைக்க இது ஒரு பரிகாரமாக இருக்கும். இதே சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த கிரகங்கள்லாம் இது இணைவாக இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க திருப்பதி மலைக்கு போயிட்டு வாங்க, இல்லை திருப்பதிக்கு ஏதோ ஒரு பொருளை தானமாக கொடுத்து விடுங்க, இது சிறப்பாக. ஊர் அருகில் திருப்பதி இல்லை பாலாஜின்னு இருக்கிற கோயிலுக்கு கொடுக்கலாம். ஆனால் ப்ளஸ் பாயிண்ட் எப்படின்னா சார், சினிமா அரசியல் சம்மந்தவருக்கு புது வாய்ப்பு, திடீர் யோகம் வரும். இதே யோகம் எப்படி பண்ணால் திடீர் அதிர்ஷ்டமாக சினிமா அரசியல் வாய்ப்பு வருது. பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய பணம் சம்மந்தப்பட்ட சம்பாதிக்க ஒரு சூழ்நிலை ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறார். இது நம்ம எதிர்பார்க்கல, இது கரெக்டாக இருக்குமோ இல்லையோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நிறைய பேர்த்துக்கு லக், கோல்டன் பீரியட். தவறவிட்ட அவமானப்படுத்தியவர்கள் இப்பொழுது உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தருகிறார். இல்லை இடம் வீடு சம்மந்தப்பட்ட, இதில் திடீர் ஒரு பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்கள், இறந்தவர்களோட பேரில் உள்ள சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடக்குது. ரிஷபராசி நான் எழுதும் பொழுதே நான் பார்த்தேன், ஆஹா இத்தனை விஷயம் இங்கே சொல்லிடுவோம், உடைச்சு பேசிட்டா தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. சரி, இந்த ராசி தந்தை என்ன தொழில் செய்தோ அதே தொழில் செய்யக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு. இப்போ சூட்சம விஷயம் சார், உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி 8இல் இருக்கார். பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணதை கரெக்டாக கையாளணும். இதுதான். ரொம்ப நாளாக ஒரு சின்ன சின்ன டிஸ்பியூட் இருக்குது, சரி செய்ய காலகட்டம் வந்தாச்சு. பூமிக்கு கீழ் உள்ள பொருட்கள் அனைத்தும் யோகமாக இருக்கும். பூமிக்கு கீழ் உள்ள பொருட்கள், இப்போ பெட்ரோல், கேஸு, வெங்காயம், இது மாதிரிலாம் புரியறதுக்காக சொல்கிறேன். இதே இது பார்த்திங்கன்னா ஒரு சிலர்லாம் மணல் பண்ணுவாங்க, டைல்ஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் சூட்சுமம் கீழ் நோக்கு நாளை தேர்ந்தெடுத்து செய்யும் பொழுது லாபங்கள் அதிகம்.
இதெல்லாம் கீழ் நோக்கி நாங்கள் சொல்லுவோம். 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட பொருளை கையில் வச்சுக்கலாம். இதெல்லாம் நிறையா இருக்குங்க. ஆக மொத்தம் பிரச்சனையிலிருந்து மீண்டிட ரியல் எஸ்டேட்டு, இன்டீரியரு, சினிமா, அரசியல் சூப்பராக இருக்குது. மீடியா சம்மந்தப்பட்ட செலிப்ரிட்டி ஆக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வாழ்த்துக்கள். சரி, வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் பண்ணால் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.